வணக்கம். தமிழக வெற்றிக்கழக செய்திகள். தலைவர் பூத் கமிட்டி மீட்டிங் அதுக்காக ரெடி பண்ணிக்கிறதுக்காக அதனுடைய எல்லா வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து வந்து சேலம், மதுரை ரெண்டில் எதுன்னு தெரியல. சேலம் நடக்கும், இல்லைன்னா மதுரையில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ சேலத்தில் போடலாங்கிறத முடிவு பண்ணியிருக்காங்க. சரி, மீதி வேலைகள்லாம் ஒழுங்காக போயிட்டுருக்கு. ஜனநாயகன் படம் சிறப்பாக எடுத்து அதெல்லாம் முடிவடைகிற நிலையில் வந்துருச்சு. இப்படி நல்லா போய்கிட்டு இருக்கும்போது வைஷ்ணவி, நம்ம அம்மணி வைஷ்ணவி வந்து விஜய் ரசிகர் மீதி எல்லாம் வந்து விஜய் மேலே ரொம்ப பிரியமாக இருந்தாங்க. விஜய் ரசிகராக இருந்து எல்லாம் செய்யணும், அதே மாதிரி மக்கள் சேவை செய்யணுங்கிற எண்ணம்லாம் அவங்களுக்கு இருந்ததெல்லாம் உண்மைதான் இருந்தது. அதன் மூலமாக வந்து கட்சிகள் சேரணும்னு இணைந்து ஒரு வருடமாக செயல்பட்டாங்க. வைஷ்ணவி ஒரு வருஷமாக கட்சியில் செயல்பட்டாங்க. அதில் கட்சியில் அங்கே இருக்க நிர்வாகிகள் மீது கொஞ்சம் அதிருப்தியாக இருந்ததையும் கேள்விப்பட்டு அதனுடைய இதை என்னென்னு சரி பண்ணணுன்னாங்க. புச்சி ஆனந்தை பற்றிலாம் ஒன்றும் சொல்லலை. அப்பா புச்சி ஆனந்திட்ட சொல்லியிருக்கேன், ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க, நானே கேட்டிருக்கேன். கட்சி நிர்வாகிகள் கொஞ்சம் பொறுமையாயிருமா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. ரெண்டாவது, இவங்க வைஷ்ணவி வந்துட்டு மீடியாவில் வந்து பதிப்பெல்லாம் போடுறது, அடிக்கடி பேட்டி மாதிரி கொடுக்குறது, அதெல்லாம் போட்ட உடனே அது கொஞ்சம் லைக் விழுகிறது அப்படி இப்படின்னு இருந்திருக்கு. இதெல்லாம் பார்த்த உடனே வேணாம், குறுகிய காலத்தில் வேகமாக போவானுங்கிறக்காக அங்கே இருக்க நிர்வாகிகள் ஏதோ சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடு, அங்கே இருக்க நிர்வாகிக்கு வைஷ்ணவிக்கு கருத்து வேறுபாடு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் செலவெல்லாம் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. 2-3 பேட்டிங்களை பார்த்தேன். நம்ம தவெக செய்தி சொல்கிறவர்கள் கூட ஒருத்தர் சொல்லியிருக்காரு, 5 லட்சம் வரைக்கும் செலவு பண்ணி என்னென்னமோ நிகழ்ச்சியெல்லாம் பண்ணி ஏற்பாடு பண்ணாங்க அப்படின்னாங்கன்றாங்க. நல்லது தான், ஆனால் அவசரப்பட்டாங்க. வைஷ்ணவி என்ன பண்ணியிருக்கணும், எதாக இருந்தாலும் தலைவர் விஜயை சந்தித்து பேசணும். புஸ்ஸி ஆனந்தை பார்க்க முடியலன்னா அடுத்த முறை பார்த்து பேசி இருந்து இந்த தீர்வு காணுவாங்கன்னு தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதுக்கு நடுவில் என்ன இருக்குன்னா, திமுகவின் வலையில் சிக்கிவிட்டார்கள். திமுக வேற எதை என்ன பண்ணலாம்னு தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
இது வந்து அவங்க எதுக்காக சொன்னாங்க? வயசு கம்மி, உனக்கு இன்னும் அரசியல் நிர்வாகம் தெரியாதுமா, கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டு மேலே வரணும் தானே சொன்னாங்க. இப்போ வந்து வைஷ்ணவி வந்து திமுகவில் சேர்த்துருக்காங்கன்னா என்ன தெரியுது? இப்போ தவெக கட்சியில் நம்ம சொன்னது உறுதியாக இருக்குது. தவெக கட்சியில் என்ன சொன்னாங்க? வயசு கம்மி தாம்மா உனக்கு, இருமா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறி போடலாம், இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆகட்டும், உனக்கு போஸ்டிங் போடலாம், கட்சியிலேயும் உனக்கு நல்ல பேர் இருக்குது, நல்லா வளர்ந்து வரும்போது சரியாக வருமா அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே அவசரப்பட்டு திமுகவில் தவெக விஜய்க்கு எதிராக தான், விஜய்க்கு எதிராக வந்து எதிர்க்கு விஜய் என்ன சொல்லியிருக்காரு? இந்த ஒரு வருஷத்தில் என்ன இருக்குது, என்ன பேட்டியை நீங்கள் பார்த்தீங்க? வைஷ்ணவி தான், வைஷ்ணவி நான் கேட்குறேன், என்ன பேட்டியை நீ பார்த்த? பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு? திமுக தான் நம்ம எதிரின்னு இருக்காரு. திமுகவோட நட்பு விடாவே இருக்கிறது. கேட்டால் எங்கள் அம்மா திமுக, நாங்கள் திமுக கட்சியில் இருந்தோம்னா அது இருக்க வேணாம் தானே இங்கே வந்த. அப்போ திமுக கொள்கையை எதிர்த்து நீ தீவிரமாக இல்லை, திமுகக்கே ஒரு உளவாளி போல் இருப்ப அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ இந்த ஒரு வருஷ பயன் வந்து உனக்கு வேஸ்ட் ஆயிடுச்சுமா. நீ இன்னும் ஒரு வருஷம் இருந்தேன்னா உனக்கு வந்து அந்த என்ன வைஷ்ணவி எங்கே, அது ஏன் சேர்ந்து சேர்க்கலைங்கிற அளவுக்கு கேட்குற அளவுக்கு வந்திருக்கும். இது வந்து தவெக கட்சி நிர்வாகிகளே வந்து ஒரு மீட்டிங் போட்டாங்கன்னா அடுத்த மீட்டிங்கில் வைஷ்ணவி ஏன் வரல அப்படிங்கிறத பற்றி பேசியிருப்பாங்க. அவசரப்பட்டு இந்த முடிவெடுத்து திமுக, அது திமுகவில் செந்தில் பாலாஜி என்ன ஆள்? ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கேக்கு வந்தார். ஏடிஎம்கேயும் லஞ்சம் வாங்கினார், டிஎம்கேயும் லஞ்சம் வாங்கினார். இன்ன வரைக்கும் லஞ்ச புகார் இன்னும் ஓஞ்ச படல. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார், மறுபடியும் ஜெயிலுக்கு போக போகிறாரு. தலைவர் விஜயை விட்டு அதுக்காக போய் இந்த ஒரு 10 நாள் 15 நாளில் முடிவெடுத்து போய் சேரலாமா? இது எவ்வளோ பெரிய தவறு. நமது கட்சியிலேருந்து ஒரு வருஷம் உழைச்சதுக்கான பயனை நீ விட்டுட்டம்மா. உன்னை பார்த்தா வந்துட்டு பார்த்து மக்களுக்கு ஏதாவது சேவை செய்யணுங்கிற எண்ணத்தில் வந்தேங்கிற, ஆனால் கடைசியாக வந்து சேவை மனப்பான்மையே இல்லாத கட்சியில் போய் நீ சேர்ற அப்படிங்கிறது அது கொஞ்சம் மன வருத்தத்தை தருது. அது மாதிரி இருக்கக்கூடாது. சற்று சிந்தித்து, இப்போவும் நேரம் இல்லை, சற்று சிந்தித்து நிதானமாக முடிவெடுத்து அந்த கட்சியிலிருந்து விலகி மீண்டும் தவெகவுக்கு வரனால வரலாம். இல்லைன்னா விலகி திமுகவில் இருக்கிறதுக்கு நீ கட்சியிலேயே சேராமல் பொறுமையாக ஒரு வருஷம் அமைதி காத்திருந்தாலே போதுமே, தாவேக்காவிலே வந்துருக்கலாம். இருந்தாலும் இது அவசரப்பட்ட முடிவு, இது நிதானமாக எடுத்த முடியுமா தெரியல. எல்லாம் சொன்னாங்க உனக்கு வயசு கம்மியாக இருக்குது, நீ சின்ன பொண்ணாக இருக்க, நீ வேணாம் வேணாம்னு மேடை மேலே எல்லாம் தடுத்தாங்கன்னு சொன்னேன். உண்மையிலே அதைத்தான் நானும் சொல்கிறேன். நீ வயசு கம்மியாக இருக்க, சின்ன பொண்ணாக இருக்க, எதுக்கு பேசுகிறேன்னு தெரியல.
இங்கேருந்து போய் 10 நாள் தான் ஆகுது. அவங்க ஏதோ சால்வையை போத்துனாங்கிறக்காக சால்வையை வாங்கி போட்டுக்கிட்டு பாஜகவுக்கு பாஜக மாதிரி தான் இன்னொரு பாஜகவினுடைய பி டீம் மாதிரி தான் தவெக செயல்படுதுங்கிற, இதெல்லாம் ஒத்துக்கிற மாதிரி இருக்கா? ம்? பாஜக தான் கொள்கை எதிரின்னு சொல்லியிருக்காரு. சரி, இது வந்துட்டு கட்சி வளர்ந்து வர்ற கட்சி தான் சொல்லியாச்சு. அப்படி இருக்கும்போது பாஜக வந்து இந்த மாதிரி பி டீம் அப்படி இப்படிலாம் சொல்லலாமா? நீ திமுக கட்சியில் சேர்ந்தது, கட்சி எதுலேயும் சேராமல் சரி இதோடு ஒதுங்கி இருந்தால் அது உனக்கு நல்ல பயனை தரும். அதுக்கப்புறம் மீண்டும் தாவேக்கால கூட சேர்ந்துக்கலாம். நன்றி, வணக்கம்.